வணக்கம் அவர்களே. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் கை பெருவிரல்ல மை கிடந்தமை தொடர்பாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். உயிரிழந்த மூதாட்டின சொத்துக்களை சட்டவிரோதமாக பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீசார் சந்தேகமடைந்த நிலையில் இந்த விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். யாழ் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த குறித்த மூதாட்டி திடீர் சுகயீனம் காரணமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். சடலம் உடல்கூற்று பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மகன் வெளிநாட்டில் இருந்து வைத்தியசாலை பணிப்பாளரோட தொலை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தாயிடமிருந்து சிலர் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்களை எழுதி வாங்கியுள்ளார் அப்படின்னு சொல்லி தனக்கு தகவல் கிடைத்துள்ளதாக சொல்லியிருக்கின்றார். அது குறித்து விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கின்றார். இதனை அடுத்து பணிப்பாளர் சட்ட வைத்திய அதிகாரிக்கு இந்த விடயத்தை தெரியப்படுத்தி இருக்கின்றார். திடீர் மரண விசாரணை அதிகாரியும் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கின்றார். இதன்போது குறித்த மூதாட்டியின் கை பெருவிரல்ல மை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் முன்னெடுத்திருக்கின்றார்கள். போலீசார் உயிரிழந்த மூதாட்டியை பராமரித்தவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்த வேளை தாம் வைத்தியசாலையில் பெண்ணை அனுமதிக்கும் போது பெருவிரல்ல மை அடையாளம் இல்லை அப்படின்னு சொல்லியும் பின்னர் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார்கள். தொடர்ந்தும் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். அதேவேளை வெளிநாட்டில் வசிக்கின்ற உயிரிழந்த பெண்ணின் மகன் வைத்தியசாலைக்கு நேரில் வருகை தந்து பெண்ணை அடையாளம் காட்டிய பின்னர் தான் உடல் கூட்டு பரிசோதனை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியும் அதுவரை சடலம் பிரேத அறையில் பாதுகாப்பாக வைத்திருக்கப்படும் என்றும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றது. ஒரு பெண்ணுக்கு ஒரு தாய்க்கு நடக்கக்கூடாத ஒரு விடயம், அதுவும் கடைசி நேரத்தில் இந்த மாதிரி இவ்வளவு துன்பங்கள். அதுக்கு முக்கியமான காரணமே அவன் பிள்ளைகள் எல்லாருமே கூட இல்லாதது. ரெண்டாவது காரணம் என்னென்னா சுற்றி இருக்கிறதோ சொந்தக்காரங்களோ வந்து சரியான முறையில் இல்லாமல் போனதும் ஒரு காரணமாக இருக்கும். அதை விட முக்கியமான காரணம் காணி ஆசையை பிடிச்சி, அதாவது காணி ஆசையில் அலையிற யாழ்ப்பாணத்தின் ஒரு பகுதி மக்களும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இந்த சிங்களர்கள் வந்து திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கள்ளத்தோணி கள்ளத்தோணின்னு சொல்லி நாங்கள் அதை நம்பல முதல்ல கனகாலமாக. இவன் பொய் சொல்கிறான், இவன் தான் கள்ளத்தோணிட்ட வந்துடுறாங்க, இடங்களை கள்ளத்தோணின்னு சொல்லி பொய் சொல்கிறான் அப்படின்னு தான் நம்பிக்கொண்டிருந்தோம். ஆனால் இப்போ இந்த கள்ளக்காணி பிடிக்கிறாக்களையும் கள்ளக்காணி பிடிபடுற வேகங்களையும் பார்க்கையும் கள்ளக்காணிக்காக என்ன எல்லாம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் இப்படிலாம் சில பேர் செய்கிறாங்கன்ற பார்க்க எங்களுக்கு விளங்குது. கள்ளத்தோணியில் இங்கேயும் வந்து இறங்கியிருக்கிறாங்களாக்கள், இதுக்குள்ளேயும் கலந்து போய் கள்ளத்தோணி கும்பல் இருக்குது அப்படின்றது தெரிய வந்திருக்கிறது. இந்த இந்த இப்படியான சம்பவங்கள் இதை இதை விட வெளியில் தெரியாமல் எவ்வளவோ சம்பவங்கள் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கின்றது, இனியும் நடக்கும், இன்னும் வேகமாக அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. இதெல்லாம் பார்க்க என்ன உண்மையில் தெரிய வரண்டா இதுதான் கள்ளத்தோணி கள்ளக்காணி ரெண்டும் ஒன்று தான். எங்களுக்குள்ளேயும் அதே ஆக்கள் இருக்கிறாங்க. அவன் சொல்கிறதும் ஒரு நியாயம் இருக்குதான். நன்றி.